இரு,
இது லெவல் பண்ண
புரியல புரியல, இரு இரு இரு, என்ன பண்ணுறேன் எனக்கு சரியாக கேட்கல, தான் திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
உன் பெரிய பொண்ணு இங்கே படுக்கணும்னு ஆசைப்படுறா இந்த இடத்துல.
ம். ஓ, அதனால் தோண்டி.
இவ்வளோ இடம் இருந்தாலும் அங்கே படுக்க மாட்டலாம், இங்கே தான் படுப்பாளாம்.
இன்றைக்கி பாருங்கள், தண்ணி பிடிச்சி நல்லா தாராளமாக ஊற்றி விட்டுட்டோம். மொத்தம் மழை பெஞ்ச மாதிரி பச்சை பசேல்னு சும்மா சூப்பராக.
இந்த குச்சை உடச்சி எடுத்தேன்,
ஆ பா, அதுதான் மேலே இருந்ததில்ல. ஆனால் இப்போ அதை தோண்டி எடுக்க வேண்டாவா?
அதை எடுக்க வேண்டாம்.
இப்போ எல்லாம் துளுத்துக்குச்சுல. ஐயோ, எங்கேயோ ஓடுறாளுங்கப்பா. இங்கே பாரு, ஏறிக்கிட்டு போகிறது. நானும் பூ பறிக்க போகிறேன். பூ பறிக்க போகிறோம், வாங்க வாங்க. சிட்டுக்குருவிலாம் கிச்சு கிச்சுன்னு கத்து ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாருங்க, காராமணி பூ, காராமணி பூ.
அது வரைக்கும் என் கையை நான் பூ பறிக்குமான்ற மாதிரி.
அதோ வயலட் கலரில் ஜன்னலில் பூத்துருக்கு, செம்ம அழகாக இருக்குது. சரி, நான் போய் அதுக்குள்ளே பூ பறிக்க அந்த டப்பா எடுத்துகிட்டு வந்து இதோ இந்த ரோஸ் எல்லாம் கட் பண்ணணும். அங்கே பின்னாடி மஞ்சள் பூ பூத்துருக்கும் வந்து உங்கள் லாஸ்ட்டில். ஸோ அதெல்லாம் பறிக்கணும். வர இருங்க.